சாலை வசதி செய்து தரக்கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கம்பம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை இருபத்தி எட்டாம் தேதி பகல் பன்னிரெண்டு மணி அளவில் முற்றுகை. தேனி மாவட்டம் கம்பம் நகர் பகுதியிலிருந்து ஆங்கூர்பாளையம் செல்லும் சாலை கிராமப்புறங்களுக்கு செல்லும் முக்கிய பிரதான சாலையாக உள்ளது. அந்த சாலையில் அரசு உதவி பெறும் பள்ளி அமைந்துள்ளதால் நாள்தோறும் ஏராளமான பள்ளி மாணவ மாணவியர்கள், பொதுமக்கள் அந்த சாலையில் சென்று வருகின்றனர். பல வருடங்களாக சாலை சீரமைக்கப்படாமல் சீரழிந்து போக்குவரத்திற்கு இடையூறாக சாலையை பயன்படுத்த முடியாத சூழ்நிலை உள்ளது என்றும், மழைக்காலங்களில் வெள்ள நீர் தேங்கி பள்ளி மாணவர்கள் சென்று வர முடியாத அவலநிலை உள்ளது என்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் பல்வேறு போராட்டங்களை நடத்தி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் சாலையை சீரமைக்க வ- நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மனு வழங்கினர். இந்த நிலையில் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட ஊராட்சி ஒன்றிய நிர்வாக அலுவலகத்தினர் எந்தவித நடவடிக்கையும் எடுத்து சாலையை சீரமைக்காததால் கம்பம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் முற்றுகையிடப்பட்ட வந்தவர்களை அலுவலகத்தில் செல்ல விடாமல் நுழைவாயிலில் தடுத்து நிறுத்தியதால் சாலையை சீரமைக்க வேண்டும் என கோரி கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் ம மக்கத்தம்மாள் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து சாலையை சீரமைக்க நடவடிக்கை எடுப்பதாக வாக்குறுதி அளித்தார். இதனைத் தொடர்ந்து கலைந்து சென்றனர். ஒரு மணி நேரத்துக்கு மேலாக நடைபெற்ற இந்த முற்றுகை போராட்டத்தால் ஊராட்சி ஒன்றிய அலுவலக பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.